வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து மீன் வாங்கிட்டேன்.
ஓகே.
ஆமா, இன்னைக்கு மீன் வாங்கியாச்சு. மீன் குழம்பு வச்சிடலாம். இந்த மீன் வந்து எப்படின்னா சூப்பரான மீன். நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் வேற. இந்த மீனை வந்து குழந்தை பெற்றவங்களும் சாப்பிடலாம், மாசமா இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். பாப்பா பறந்துருக்கு இல்லையா, பால் கொடுக்குற தாய்மாருங்க அவங்க சாப்பிட்ற மீன் தான் இது. நல்ல பால் ஊறும். அதனால இது எங்களுக்கெல்லாம் இல்லை, ஆனால் டேஸ்ட் இருக்கும். இது நம்ம செய்யலாம். அந்த அம்மா மீன்காரம்மா கொண்டு வந்தது இதுதான். இன்னைக்கு எறா கூட இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. 50 ரூபாய்க்கு எறா. இது வந்து 150 ரூபாய்க்கு வாங்கினேன்.
மீன் பேர்
இதை காராப்பொடி.
காரப்பொடி.
காரப்பொடி என்னது சுதும்பு இல்லை, இது காரப்பொடி தான். இது நல்லா இருக்கும், டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ அதை க்ளீன் பண்ணிடுவோமா? க்ளீன் பண்ணி ஒரு குழம்பு வச்சிடலாம்.
ஆ ஆ சரி.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நம்ம வீடியோவை நல்லா பாருங்க. வீடியோ வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால பாருங்க, சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரா கொஞ்சம் தான் 50 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. இருந்ததே அவ்வளோதான். 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு கூட வாங்கியிருப்பேன். அங்கே இல்லை, இருந்ததை சும்மா கொடுத்துட்டு போகிற மாதிரி போனாங்க. பாதி க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மீதியமும் பண்ணிடலாம். இந்த தோலை உரிக்க வேண்டியதை இப்படி எடுத்துட்டு இந்த உள்ள இந்த இது இருக்கு இல்லையா, இதில் இது இப்படியே வருது.
ம்.
அவ்வளோதான். குடல் எடுத்துட்டு தனியாக ஓரமாக போட்டுற வேண்டியதுதான் அதெல்லாம். அதே மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். இதை அப்படியே எடுத்துட்டு சூப்பராக வந்துடுது எல்லாமே. இந்த இறா வந்து நான் வாங்கினதே இல்லை. அவங்க பரவாயில்ல நல்லா இருக்கும் சாப்பிடுங்கன்னு கொடுத்தாங்க. உங்களுக்குலாம் என்ன எதனா இந்த இறாவை பற்றி எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஏன் இந்த இறால் என்ன அப்படி இருக்கு?
தெரியாது, இது வந்து இன்னும் சிகப்பு இறா அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ கலர் இது ஆக்சுவலாக சமைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கலரில் இருக்கும், ஆரஞ்சு கலரில்.
ரெட்டாக இருக்குதுல்ல. ஆ ஆ
இப்போவே இது ஆரஞ்சு கலரில் இருக்கு.
அதனால சரி ஏதோ ஒன்று, ஆனால் நல்லா இருக்கும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களெல்லாம் வந்து நம்பலாம். அதனால வாங்கிட்டேன் நான்.
ம் ம்.
சரி, அப்படியே இதை க்ளீன் பண்ணிவிட்டு மீனையும் க்ளீன் பண்ணி காட்டிடுறேன்.
ஆ சரி.
எல்லாத்துலேயுமே ஈஸியாக நல்லா. ஆனால் கஷ்டம், இந்த தோல் உரிக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம்
இப்படி இழுத்துட்டா வந்துடுது. அப்புறம் உள்ளே இருக்கிறத இப்படியே கட் பண்ண தேவையே இல்லை, மேல் ஓட இப்படியே இழுத்தாலே வந்துடுது எல்லாமே.
ம். இது வாங்கினேன் அமீஷாவிலேருந்து. இன்னைக்கு இது நான் வாங்கியிருந்தேன். மாம்ஸ் கிச்சன் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கே, அம்மாக்கே பிடிச்சிருக்கு.
அழகாக இருக்குல்ல?
ஆ,
க்யூட்டாக இருக்கு.
இது கொஞ்சம் பெரிய பெரிய இறாவாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு கட் பண்ணிவிட்டு இந்த இடையில நடுவில் இருக்கிறத அப்படியே எடுத்துடணும். வந்துருச்சா? பெரிய இறாலேருந்து இப்படி கட் பண்ணிட வேண்டியதுதான்.
ம்
சிசரை வச்சு ரெண்டு பக்கமும் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். அப்புறம் இதெல்லாம் க்ளீனாக இருக்குது, எதுவுமே இருக்காது. இதெல்லாம் தோல் உரிச்சா வீணாக போயிடும். தோல்லாம் உரிக்கக்கூடாது, சரியா?
ம்
ரெண்டு சைடும் இதையும் எடுத்துடணும். இந்த முள் கையில் குத்தாத அளவுக்கு இந்த சைடு முள்ளை முதல்ல எடுத்துடுறோமா. எது முள்ளெல்லாம் இல்லை பாரு, இப்போ நல்லா இருக்குது.
ம்.
அதே மாதிரி இதையும் எடுத்துடணும்.
இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. ஈஸியான மெத்தட் இது. மீன் க்ளீன் பண்ண பயப்படவே தேவையில்லை. அப்புறம் இந்த இதை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அப்படி பிடிச்சி கட் பண்ணிட வேண்டியதான். கண்ணு பிடிக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம், மீன் கண்ணு இல்லை, அதனால் கண்ணை வெட்டிடக்கூடாது, கட் பண்ணிடக்கூடாது.
ஆமாம்.
இந்த வாயெல்லாம் எடுத்துடலாம். கையால் இதை மெதுவாக கையில் கீழ குத்திக்கிறாம இந்த இருக்குல்ல, இதுக்கு பேர் ஏதோ சிலுவாய் சொல்லுவாங்க.
ஓகே, செதில் இல்லையா?
செதில்னு செதில்னா இங்கே வர்றது தான் செதில், இது சிலுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா.
ஓகே,
அதனால் அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறணும். பார்த்துக்கிறேன், எங்கள் அம்மா சொல்கிறதே சொல்கிறேன். இப்போ இது முடிஞ்சிருச்சு. என்ன பண்ணணும்னா, இந்த இடம் இருக்குல்ல, இங்கே ஒரு
கட்டிங்க போடணும்.
ஆமாம், இதை ஒரு கட்டிங் போட்டுடணும். அழகாக வச்சு இப்படி ஒரு கட்டிங் போட்டோம்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். உள்ளே தெரியுதா?
ஆ, இதெல்லாம் வந்து குடல் அதெல்லாம்.
இப்போ இதை அப்படியே எடுத்து குடல்லாம் எடுத்துடலாம். முடிஞ்சிச்சா?
ஓகே,
நல்லா இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடணும். இது மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணிடணும். இது வந்து செனை இருக்குது. இன்னைக்கு செனை இருக்குது.
சூப்பர்ல.
இதில் செனைனா என்ன?
மீன் முட்டை.
அது இது இருக்குது, இது எடுக்க வேண்டாம்.
ஓகே.
இங்கெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு, நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. க்ளீன் பண்ணலன்னு நினைக்கக்கூடாது.
ஆ.
ஃப்ரெஷ் மீன், அதனால் அதெல்லாம் மிஸ் ஆகிடக்கூடாது, எல்லாம் வேணும்.
ம்.
அவ்வளோதான். வாழை கட் பண்ணிவிட்டு நமக்கு குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு மீன். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிடுவோம். அம்மா எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன். இப்போ கழுவி எடுத்துக்கலாம் எல்லாமே.
என்னம்மா அது உருண்டை உருண்டையா?
அந்த செனையை எடுத்துட்டேன் தனியாக, அது தனியாக இருக்கட்டும், அப்புறமா அலசிக்கிறலாம்.
செனையா? ஆ சரி.
அவ்வளோதான். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் மேலே உரசி கழுவி எடுத்துக்கிறணும் அப்படியே. அப்புறமா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துடலாம். குத்தாமல், முள் குத்தாமல் மெதுவாக.
இது கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்கு முள்.
ஆமாம், முள் குத்திரும்.
ஆனால் என்ன நடுவுலலாம் முள் இருக்காது, ஒரே ஒரு முள் தானே இருக்கும். நல்ல சதை சதை நல்லா இருக்கும்.
ஆமாம், சைடில் இருக்கும். சதை டேஸ்ட்டாகவும் இருக்கும், சதையும் நிறையா இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
நான்லாம் சாலி பிறந்தப்ப இந்த மீன் நிறைய சாப்பிட்டேன்ல, அதை செஞ்சிருவீங்க.
அடிக்கடி வாங்கிட்டு வந்து அதை செஞ்சிருவேன்.
நல்லா மிளகு நிறைய போட்டு அதெல்லாம் போட்டு செய்வீங்க, சூப்பராக இருக்கும்.
மிளகு, பூண்டு. ஆமாம், பூண்டும் பால் விடுற பொருள் தான். அதனால் எல்லாத்தையும் கலந்துடலாம் இதோட சேர்த்து.
ஆ,
அம்மாவுக்கு பயம், முள்ளுக்குள்ள குத்திடுவோம் கையில். அப்புறம்
எப்படி டைம் ஓடிருச்சுல. 8 இயர்ஸ் ஆயிடுச்சு சால்வி பிறந்து, அதிசயமா இருக்கு.
8 இயர்ஸ் ஓடிடுச்சு. கழுவிடுறேன் அம்மா.
ஆ, கழுவுங்க கழுவுங்க.
நேற்று தான் ஆஃபீஸில் பேசிட்டு இருந்தோம். என்னடா இது இப்போதான் சேலரி வந்துச்சு மார்ச் மாதம், அதுக்குள்ள 20ஆம் தேதி வந்துருச்சு.
காலங்கள் ஓடுது,
என்ன மாதிரி வேகமா ஓடுது அப்பா,
டைம் ஓடிடுச்சு, அவ்வளோதான். இனிமேலாம் டைம் அப்படிதானா.
புஸ் புஸ் புஸ்னு ஓடுது.
ஆண்டவருடைய வருகை சீக்கிரமா இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்த பிறகுதான் தெரியும் யார் யார் என்னென்ன அநியாயம் பண்றாங்க, அட்டகாசம் பண்றாங்க.
எல்லாரும் நின்று ஆன்சர் பண்ணணும்.
கணக்கு கொடுக்கணும். ஆமா, மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். குத்துது என் கையில இந்த முள்ளு லைட்டா.
சரி பார்த்து செய்யுமா.
அம்மா வந்து மெதுவாக செய்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கோம்ல, ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறமா அலசி கழுவி எடுத்து வச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணி ஊற்றிடலாம் மஞ்சத்தூள் போட்டதை.
ம்
ஏன்னா நம்ம குழம்புலலாம் மஞ்சத்தூள்லாம் போட்டு தான் குழம்பு வைப்போம். க்ளீனாகிடுச்சு தண்ணி கூட. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நல்லா அலசிட்டு உள்ளெல்லாம் க்ளீனாக இருக்குது. சரியா?
ம் நல்லா பளபளன்னு இருக்கு இந்த மீன், ஷைனிங்காக.
மஞ்சத்தூள் போட்டோன்னா மஞ்சள் சைனிங் ஆயிடுச்சு. அம்மா குளிச்சு ரெடி ஆகிட்ட மீன்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்போ மீன் குழம்பு வச்சிடலாம்.
ஓகே.
1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் நல்லா இடித்து எடுத்துக்கிறலாம். மிளகு சீரகம் இடிச்சாச்சு. எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிடலாம். வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன். வெந்தயம் தான் ரொம்ப முக்கியம் மீன் குழம்புக்கு. வெங்காயம் 2 கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து. கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். கூடவே பூண்டும் சேர்த்து வதக்கிடலாம். இதோட இடித்த மிளகு சீரகத்தை சேர்த்துக்கிடலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிடலாம். அரைச்ச 3 தக்காளியை ஊற்றிடலாம். அப்படியே நல்லா வதங்கட்டும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. கல் உப்பு சேர்த்துக்கிடலாம் தேவையான அளவுக்கு. குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கிடலாம். வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம் மிளகாத்தூளை. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. ஒரு 4 கத்திரிக்காய் இருக்கு, அதுவும் சேர்த்துக்கிடலாம். இதில் காய் நல்லா வதங்கிருச்சு. பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றிக்கிடலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பச்சை மிளகாய் போட்டு மீன் குழம்புல சாப்பிட்டா எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கிடலாம். இப்போ நம்ம மீன் காரப்பொடி மீனை போட்டுடலாம். சூப்பராக இருக்கும். மீன் நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி சேர்த்துக்கிடலாம். உடம்புக்கு ஆரோக்கியமான kaarapodi meen kuzhambu ரெடி ஆயிடுச்சு.